கண்ணீரினால் அல்லாவின் கல்பை உருக வைத்து பெரும் வெற்றியை இந்த பராத் இரவில் பெற்றுவிடலாம் சகோதரர்களே. ஏன்னா எப்படி ரசூல் மீது ஏனைய நபிமார்களை விட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெரும் பாசத்தையும் நேசத்தையும் வைத்தானோ, அதே போல கொஞ்சம் கூட மாறாமல் மற்ற சமூகத்தை விட சமூது கூட்டத்தார்கள் இருந்தார்கள், ஆது கூட்டத்தார்கள் இருந்தார்கள், மதியன் கூட்டத்தார்கள் இருந்தார்கள், இப்ராஹிம் நபியின் மீது ரொம்பவும் பாசம் உள்ளவன் அவர்களுடைய கூட்டத்தினர் இருந்தனர், மூசா நபியின் மீது பாசத்தின் உச்சத்தில் பேசியவன், அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் உள்ள ஆட்களாக இருந்தாலும் அவங்க சமூகத்தின் மீது வைக்காத பேரன்பை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகமாக இருக்கக்கூடிய நம்மின் மீது அல்லாஹ் வைத்திருக்கிற சூழலில் அந்த ரப்பின் அன்பை சமயோகிதமாக நாம் பயன்படுத்த இந்த பராத் ஒரு காரணமாக அமைகிறது. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு பெரும் பரக்கத்தை பராத் இரவில் வைத்திருக்கிறான். பராத் இரவு கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்ட மனிதன், தனக்கான தக்தீர் முன்ன பின்ன எழுதப்பட்டிருக்கிறதோ என்று பயப்படக்கூடிய மனிதன், ஏன் இப்படி தொடர்ந்து இந்த வருடம் நமக்கு தங்கு தடைகள், அதிகப்படியான கவலைகள், அதிகப்படியான பொருளாதார நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு பயப்படக்கூடியவன் இந்த பராத் இரவை கண்ணும் கருத்துமாக பக்குவமாக கையாளலாம். ஏனென்றால் இந்த வருடத்தைய தக்தீர், இந்த வருடத்தைய ரிசுக்கு, இந்த வருடத்தில் உள்ள நல்லது கெட்டது, மரணம் ஹயாத்து எழுதப்படக்கூடிய நாளாக இருப்பதால் கண்ணீரினால் பாண்டவனின் கல்பை உருக வைத்து பெரும் வெற்றியை இந்த பராத் இரவில் பெற்றுவிடலாம் சகோதரர்களே. ஏன்னா எப்படி ரசூல் மீது ஏனைய நபிமார்களை விட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெரும் பாசத்தையும் நேசத்தையும் வைத்தானோ, அதே போல கொஞ்சம் கூட மாறாமல் மற்ற சமூகத்தை விட சமூது கூட்டத்தார்கள் இருந்தார்கள், ஆது கூட்டத்தார்கள் இருந்தார்கள், மதியன் கூட்டத்தார்கள் இருந்தார்கள், இப்ராஹிம் நபியின் மீது ரொம்பவும் பாசம் உள்ளவன் அவர்களுடைய கூட்டத்தினர் இருந்தனர், மூசா நபியின் மீது பாசத்தின் உச்சத்தில் அவர்களிடத்தில் பேசியவன், அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் உள்ள ஆட்களாக இருந்தாலும் அவங்க சமூகத்தின் மீது வைக்காத பேரன்பை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகமாக இருக்கக்கூடிய நம்மின் மீது அல்லாஹ் வைத்திருக்கிற சூழலில் அந்த ரப்பின் அன்பை சமயோகிதமாக நாம் பயன்படுத்த இந்த பராத் ஒரு காரணமாக அமைகிறது.
அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும். கஷ்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நமக்கு ஏன் இந்த வருஷம் இப்படி மாறி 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 தொடர்ந்த தாக்குதலா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பயந்தீங்கன்னு சொன்னா, இந்த பராத்திரவில் பரக்கத்தான அமால்களை கொண்டு, பரக்கத்தான துஆக்களை கொண்டு, உங்களுடைய கண்களில் தௌபாவின் கண்ணீரை உகுப்பதை கொண்டு நீங்கள் அல்லாவிடத்தில் சிறந்த தக்தீரை பெற்றுவிட முடியும் நிச்சயமாக. ஏங்க, 70 தாயை விட மேலானவன் சொல்லப்படுது. ஒரு தாயின் அன்பை, அவளுடைய அன்பை உங்களால் அளவிட முடிகிறதா? ஒரு தாயின் அன்பு, ஒரு தாயின் அன்பே உங்களால் அளவிட முடியாதது. சில தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சிசேரியன் 3 சிசேரியன் பண்ண தாயை நான் பார்த்துருக்கிறேன். 3 சிசேரியன் பண்ணி, ஆனாலும் ஒரு பொம்பளை பிள்ளை வேணும் ஹஸ்ரத் அப்படின்னு 3 சிசேரியன் ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டு ஒரு பொம்பளை புள்ள வேணும்னு அடுத்த அறுப்புக்கு தயாரா இருக்கிறா தாய். அந்த ஒரு தாயின் அன்பையே உங்களால் வர்ணிக்க முடியாது, வார்த்தைகளால் கொண்டு வர முடியாது, எழுத்துக்களால் எழுதிவிட முடியாது என்கிற பட்சத்தில் 70 தாயின் அன்பை தன்னகத்தை கொண்ட அந்த ஆண்டவன் அன்பை எவன் எழுத முடியும்? எவன் அதற்கு தயார்? சிந்திக்கின்ற திறனை இருக்கிறதா? சிந்திக்கின்ற மனப்பாங்கு இருக்கிறதா? அளவு பண்றதுக்கு ஸ்கேல் இருக்குதா? அப்ப அந்த அல்லாஹ்வால் தரப்பட்ட பராத்திரவை சில வீணா போன அறிவிலிகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக உட்கார்ந்து கொண்டு பராத்து கிடையாதுன்னு சொல்றீங்க. உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை இல்லையா? அல்லாஹ்வினால் தரப்பட்ட ஒரு நியமத்தை பலகீனப்படுத்துறதுக்காகவும் அதை சமூகத்திலிருந்து எப்படியாவது தூக்கிடலான்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு ஷார்ட்ஸ் வழியா, வீடியோ வழியா, கண்ட கண்ட கர்மாந்திரத்தின் வழியாலாம் என்ன செய்யற, அதை புகுத்தி எப்படியாவது மக்களுடைய உள்ளத்துல பராத்திற்கு ஒரு இடம் இருக்கக்கூடாது, அவங்க நோன்பு வைக்க கூடாதுன்னு சொல்லி கங்கணம் கட்டுறியாட பாவி. ஒரு இபாதத்தை ஒருத்தனுடைய உள்ளத்துல உற்பத்தி பண்றது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஒருத்தனை அல்லான்னு நீ சொல்ல வைக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்படி தவறான ஒரு கொள்கையில கடந்துகிட்டு உன்னையே மறந்து, உன் அகத்தை மறந்து, உன்னுடைய அந்த கான்செப்டையே மண் சலிமல் முஸ்லிமூன மில்லி சானிஹி வேதி, தன் கரத்தால் நாவால் பிறருக்கு நன்மை செய்பவனே உண்மையான மோமின் என்ற அந்த யதார்த்தத்தையே மறந்து தெரியக்கூடிய ஒரு சில கூட்டம். தயவு செய்து அவனுக்கு கட்டுப்பட்டுறாதீங்க. பராத்திற்குண்டான பக்காவான ஆதாரங்கள் நிறைய இருக்கின்றன. அதுக்குண்டான வேலை இது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், நாளைய தினம் பராத்துடைய தினம்.
மகரிப்ல இருந்து ஆரம்பிச்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ். யாசீன் குர்ஆனின் இதயம் மட்டும் அல்ல, உன்னுடைய இதயமே அதுதான். உன் இதயத்துல படிந்திருக்கக்கூடிய கவலைகளை தீர்ப்பது யாசீன். உன் இதயத்தில் இருக்கக்கூடிய ஏக்கங்களை தீர்ப்பது யாசீன். உன் இதயத்தில் படிந்திருக்கக்கூடிய ஆசாபாசங்களை அக்கறையோடு பரிசீலித்து அல்லாவினால் நிறைவேற்றப்படுவதற்கு ஒரு காரணமாக, ஒரு காரணியாக அமைவது யாசீன். அந்த யாசீனை 3 முறை ஓதுங்கள். மகரிபுக்கு பிறகு ஓதி அல்லாவிடத்தில் மன்றாடுங்கள். ஆயுளைத்தா, ரிசுக்கில் அபிவிருத்தியைத்தா, பலாய் முசீபத்துக்களிலிருந்து பாதுகாப்பைத்தா, என்னை விட்டும் பிரிந்துவிட்ட என்னுடைய உறவுகளுக்கெல்லாம் மன்னிப்பைத்தா என்று அல்லாவிடத்தில் கேட்பதற்குண்டான ஒரு அற்புதமான தருணம் இந்த பராத்துடைய நன்னாள். அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இஷாவுடைய தொழுகை முடிந்த உடனேயே அல்லாஹுடைய கவுண்டன் ஆரம்பம். கூமு லைலஹா வசூமு நஹாரஹா, இரவுல தொழுகுங்கள், நின்று வணங்குங்கள், பகலில் நோன்பு வையுங்கள். பேர்பட்ட வார்த்தை அது. அதனால இரவு தொழுகைய தஹஜ்ஜத்தை மாஷா அல்லாஹ் கடைபிடிங்க. எல்லாம் நைட்டு ஃபுல்லா தொழுதுட்டு ஜியாரத்தெல்லாம் பண்ணிட்டு ஃபஜ்ரை விட்டான் பாருங்க, அவனை மாதிரி ஒரு கிறுக்கன் யாரும் கிடையாது. அந்த மாதிரி ஆயிர வேண்டாம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா தொழுகையும் தொழுது முடிச்சுட்டு ஃபஜ்ர்ல உட்கார்ந்து அழு அழுன்னு அழுது, என் தக்தீரை நல்லதா ஆக்கிடு இறைவா, என் வாழ்க்கை இப்படி போய்கிட்டு இருக்கு இறைவா, மன அழுத்தங்கள் மன கஷ்டங்கள் என்னை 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 நீ இறந்து விடு என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது இறைவா, என்னை பாதுகாத்துடு இறைவா, என் மீது கருணை காட்டு இறைவா, என் பிள்ளைகள் மீது கருணை காட்டு இறைவா, என்னை கைவிட்டு விடாதே இறைவா, என் பாவங்களின் காரணமாக என்னிடத்திலிருந்து நீ பாராமுகமாக ஆகிவிடாதே இறைவா என்று சொல்லி உன் கண்ணீர் அல்லாவின் அருளை பிரவாகம் எடுத்து உன் பக்கம் வரச் செய்யட்டும். யாசினை ஓதுங்கள். அதற்கு பிறகு வாக்கியாவை ஓதுங்கள். இரணத்தில் அபிவிருத்தி அல்லாஹ் உங்களுக்கு தர வேண்டுமாயின் சூரா வாக்கியா ஒரு பெரும் அவுடதம், ஒரு பெரும் வழி. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். ஹஜ்ரத் யூனுசுக்கு அருள்பாலித்த அந்த ஆண்டவன் இப்போதும் உன்னிடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனால் அந்த இறைவனிடத்தில் கேளுங்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரக்கத்துக்கள் அதிகமாகி இந்த வருடம் முழுக்க செல்வத்தோடும் செல்வாக்கோடும் பொருளாதாரத்தில் உயர்வோடும் இபாதத்தோடும் நலவோடும் நீங்களும் நானும் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. திடீர் மரணத்திலிருந்து அல்லாஹ் நம்மையும் உங்களையும் பாதுகாப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்காக துஆ செய்து இந்த சேனலை அதிகப்படியான வாடிக்கையாளர்களை நீங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கொண்டு செல்வதை கொண்டு எமக்கு பெரும் உத்வேகம் அளியுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.